ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாய்ஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இன்றைக்கி போடலான்னு போட்டிருக்கேன். நீங்கள் இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற குவாலிட்டியை காமிக்க போகிறேன். எல்லோரும் கேட்குறீங்க, வாய்ஸ் போடுங்க, வாய்ஸில் ரேட் சொல்லுங்கள், குவாலிட்டி பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில், வா குவாலிட்டி பற்றியும் சொல்லியிருக்கேன், ரேட்டும் சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட டூ ஃபிஃப்டிலேருந்து சாரீ ஸ்டார்டிங்கில் இருக்குது, ஃபோர் ஹண்ட்ரட் வரையும் இருக்குது. இது வந்து இப்போ மடிச்சிட்ருக்கிறது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி சாரீஸு. இதில் எதாவது வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவைலபிள் பார்த்துட்டு உங்களுக்கு கொரியர் போட்டுடலாம். டூ ஃபிஃப்டிலேருந்து இருக்குது. டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா வேறு வேறு மாறி மாறி வரும். டூ ஃபிஃப்டி சாரீலேருந்து எல்லா சாரீக்குமே டிசைன்ஸ் மாறி மாறி வரும். எல்லா டிசைனும் இதில் காட்ட முடியாது. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு டிசைன் எல்லாமே காட்டுறோம். இதில் ஏதாவது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரீ லென்த் பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்ரு வரும். ப்ளவுஸ் கிடையாது, சுருங்காது, சாயம் போகாது. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி இருக்குது. அப்படி ஏதாவது ஃபால்ட்டுனா உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவோம் கண்டிப்பாக. சிங்கிள் பீஸ் இருக்கான்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக சிங்கிள் பீஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு சிங்கிள் பீஸ் கொடுக்காம இருந்தோம், இப்போ சிங்கிள் பீஸ் கொடுக்குறோம். வாங்கி பார்த்துட்டு குவாலிட்டி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி வாங்குறாங்க. அதோட டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இன்னும் டிசைன்ஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள், அனுப்பிக்கிறோம். உங்களுக்கு வந்து எது பிடிச்சதோ அதை வாங்கிக்கலாம். நிறைய பேர் வந்து குரூப்பில் ஜாயிண்ட் ஆகிருக்கீங்க, அவங்களுக்கு முதல்ல ரொம்ப ரொம்ப thanks. இனியும் குரூப் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட் பண்ணுவோம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you.